முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க. எனக்கு காலங்காத்தால பஞ்சாயத்தா காலங்காத்தால பஞ்சாயத்தான்னு கேட்கிறேன். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுட்டு, முத்துக்குமரன் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாரா, இல்ல முத்துக்குமரனுக்கான ஸ்ட்ராட்டஜி செல்லுபடி ஆகவில்லையா, இல்ல முத்துக்குமரனை ஏமாற்றி விட்டார்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நம்மள பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த முதல் ப்ரோமோவை கேப்டன்சி டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. ஓகே, கேப்டன்சிக்கான டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. பட் எனக்கு இந்த இந்த ப்ரோமோ மூலமா எனக்கு ஒரு விஷயத்தை கெஸ் பண்ண முடியுது. இந்த கேப்டன்சி பொறுத்த வரைக்கும் அந்த மூணு பேர் கையில கிடையாது. யாரு? நம்ம ஜாக்லின், விஜய் விஷால், முத்துக்குமரன், இந்த மூணு பேர் கையில அந்த டாஸ்கே இல்ல. அந்த மூணு பேரையும் தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த ஒரு நபர் தான் கேப்டன் ஆகணும்னு நினைச்சா அந்த ஒரு நபராக தான் கேப்டன் ஆக முடியும். மற்றபடி இந்த மூணு பேர் சேர்ந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு நல்லா ஓப்பனா இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல முத்துக்குமரன் ரொம்ப தெளிவா சொல்றான், இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள உள்ளவங்க அதிகபட்சமா யார் கேப்டன் ஆகணும்னு முடிவு பண்றாங்களோ அந்த ஒரு நபரால தான் கேப்டன் ஆக முடியும், அந்த ஒரு நபருக்கு தான் கேப்டன்சி போகும்னு சொல்லி சொல்றான். அப்போ அந்த வகையில நான் கெஸ் பண்ண மாதிரி தான் ஏதோ ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு டாஸ்க்கை காட்டுறாங்க, நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. அதை பத்தி பார்த்தலாம் ஃபர்ஸ்ட். அதுல ஒரு டாஸ்க் மாதிரி காட்டியிருக்காங்க. அதை எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலா ஜல்லிலாம் அள்ளி கொண்டு கொட்டுறது நினைக்கிறேன். ஜல்லி, சிமெண்ட், மண் எல்லாம் அள்ளி கொண்டு கொட்டுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தள்ளுற ஒரு வண்டி, ஒரு வீல் மட்டும் தான் இருக்கும். ஓகே, ஒரு வீல் இருக்கும், அந்த இந்த பக்கம் ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கும். இப்படி தூக்கிட்டு தான் தள்ளிட்டு போக முடியும். ஓகேவா, ஒரு வீல்ல தள்ளிட்டு போனோம். அந்த வண்டியில எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த ஒரு நபர் தான் கேப்டன் ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எவ்வளவு பேர் முடிவு பண்ணி அந்த நபரோட வண்டியில ஏறுறாங்களோ அந்த ஒவ்வொருத்தரா ஏற ஏற தள்ளிட்டு போய் இங்கே டிராப் பண்ற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா அதுல ஒரு சீன் நல்லா கவனிக்க முடிஞ்சுச்சு. ராணுவ வந்து போய் விஜய் விஷாலுக்கான வண்டியில ஏறினா மேபி அது வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்த அப்புறம் உள்ள சீனா கூட இருக்கலாம், இல்ல கேப்டன்சி டாஸ்க்கா கூட இருக்கலாம். ஏன்னா இவங்க சொல்ற விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. இந்த வீட்டுல உள்ளவங்க அதிகபட்சமா யார் கேப்டன் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களால தான் கேப்டன் ஆக முடியும்னா அப்ப மேபி அப்படி இருக்கலாம். ஏன்னா மூணு வண்டி இருக்கு அந்த இடத்துல, நம்மளால கவனிக்க முடியுது, மூணு வண்டி இருக்குது. அப்போ யார் கேப்டன் ஆக நினைக்கிறாங்களோ அவங்க வண்டியில போய் ஒருத்தரா ஏறணும், இவன் வேகமா தள்ளிட்டு போய் அங்க டிராப் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அப்படி யார் அதிகபட்சமான ஆட்களை இங்க இருந்து அங்க டிராப் பண்றானோ அப்ப அந்த ஆளுக்கு வந்து கேப்டன்சி போகும் நான் நினைக்கிறேன். என்னோட கெஸ் ப்ரோ, என்னோட கெஸ். ஓகேவா? சோ இந்த வகையில முத்துக்குமரன் சொல்றதா தான், வீட்டுக்குள்ள உள்ளவங்க தான் முடிவு பண்ணி ஆகணும் யார் கேப்டன் ஆகணும், நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அந்த சைடுல இருந்து ஜாக்லின் சொல்றேன், எனக்கு விஜய் விஷாலா முத்துக்குமரனான்னு பார்த்தா நான் வந்து முத்துக்குமரன் தான் கேப்டன் ஆகும்னு சொல்லுவேன், அதுக்காண்டி தான் நான் அப்படி பண்ணேன். ஆனா கடைசியில் இப்படி மாறும்னு எனக்கு தெரியாது, இந்த கேம் இப்படி கொண்டு போகணும்னு நமக்கு தெரியாது. முக்கியமா ராணுவ கடைசியில் இப்படி பண்ணுவான்னு எனக்கு சுத்தமா எதிர்பார்க்கல. ராணுவ இப்படி ஒரு கேமை மாத்தி விட்டான்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது கட் பண்ணி பார்த்தா அங்க வந்து ராணுவ வந்து விஜய் விஷால கட்டி பிடிச்சிட்டு இருக்கான். எனக்கு இங்க இருந்து என்ன சீன் தெரியுதுன்னா மேபி ஏதோ சமமா போயிட்டு இருந்திருக்கும். ஓகேவா, மேபி சமமா தள்ளிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. கடைசியில ராணுவ வந்து ஏதோ வேலையை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். ராணுவுக்கு வந்து விஜய் விஷால் தான் கேப்டன் ஆகணும்னு முடிவு பண்ணி அவனோட வண்டியில ஏறிட்டான் எனக்கு தோணுதுன்னா அந்த அந்த சீன் தான் நமக்கு காட்டுறாங்க. சரி ஓகே, ராணுவ ஒரு வேலையை காட்டுனா அது அவனுக்கான கேம். நம்ம இந்த இடத்துல ராணுவ குறை சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து உண்மையாவே வீட்டுக்குள்ள உள்ளவங்க டிசைட் பண்ண போறாங்கன்னா அவங்க வந்து யோசிச்சு டிசைட் பண்றதுதான். இதுல வந்து மைனஸ் இருக்கு, பிளஸ் இருக்கு. பிளஸ் என்ன வெறும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மட்டும்தான். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிளஸ் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மட்டும்தான். மைனஸ் நான் போன வாரம் ஒரு கேப்டன்சி இருந்தாரா ரஞ்சித்னு, அந்த கேப்டன்சில வெளியே இருக்க மக்கள் மட்டும் இல்லாம விஜேஎஸும் சம கோவத்துல இருக்காரு. ஓகேவா, சேதனாலும் சம கோவத்துல இருக்காங்க. அதனால சேம் அதே மாதிரி ஒரு கேப்டன்சி மொக்கையா நடந்துச்சுன்னா வரப்போற சாட்டர்டே சண்டேல சேத்தனை வச்சு செஞ்சுருவாப்ல அப்படிங்கிற நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பிசிக்கல் டாஸ்க் மாதிரி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பிசிக்கல் டாஸ்க் மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் அந்த கேப்டனுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே வீட்டுக்குள்ள உள்ள நிறைய பேர் சொன்னாங்கல்ல, ப்ரோ அவர் வந்து ஒரு அன்பால பிளாக்மெயில் பண்ணிட்டார். இப்போ ஜாக்லின் சொன்ன விஷயங்கள் தான், அன்பால பிளாக்மெயில் பண்ணிட்டாரு, அதனால எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. சேம் அதே தான், அந்த அன்பால பிளாக்மெயில் பண்ணனால தான் டக்கு டக்குன்னு யாராலையும் போய் அவர்கிட்ட போய் ரியாக்ட் பண்ண முடியல. இல்லை சார் அப்படி இல்லை சார், சார் நீங்கள் தானே கேப்டன் சொல்லிட்டு ரியாக்ட் பண்ண முடியல. ஆனால் இந்த இடத்துல விஜய் விஷால் கேப்டனாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே ரியாக்ட் ஆவாங்க. கேப்டன் நீங்கள் தான், நீங்கள் தான் இதுக்கு முடிவு எடுக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக ரியாக்ட் ஆவாங்க. அதில் ஒரு பஞ்சாயத்து வெடிக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஜாக்லின் எப்படி சொல்கிறாங்க, ஜாக்லின் வந்து அவன் தான் வின் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு தான் நான் போறான்னு எனக்கு தெரிஞ்சு அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜாக்லின் வந்து அவனுக்கு அவங்களுக்கு அதை அவங்களுக்கான இதை விட்டுட்டு மேபி முத்துக்குமாரன் ஹெல்ப் பண்ண போயிட்டாங்களோ என்னமோ தெரியல. இந்த இடத்துல ரயான் ஒரு சண்டே போடுறான். ரயான் நல்லா கவனிச்சுன்னா ஒரு சண்டே போடுறான், உன்னோட ஸ்ட்ராட்டஜியை தப்புன்னு இப்படி சொல்லி வச்சு ஆடி இருக்க கூடாது அப்படிங்கிறான். சொல்லி வச்சு ஆடி இருக்க கூடாதுன்னு எனக்கு புரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் ஃபர்ஸ்டே படிச்சோன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதான் டாஸ்க்னு சொல்லிட்டு அதனால எல்லாத்தையுமே சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். பட் ரயானில் வந்து நீ சொல்லி வச்சு ஆடி இருக்க கூடாது, ரொம்ப தப்பா இருக்கு அப்படிங்கும்போது முத்துக்குமாரன் சொல்றேன், ஏன்டா நான் வின் பண்ண நினைக்கிறேன்டா, அந்த டாஸ்க்கை நான் வின் பண்ண நினைக்கும் நான் அப்படி தான் ஆடி ஆகணும், என்னோட ஸ்ட்ராட்டஜிடா அப்படின்னா, இல்ல உன்னோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப தப்பா இருக்கு முத்து, இது ரொம்ப தப்பா இருக்குங்க, நோ ஒன்று சொல்லி ஆகணும் ரயான், நீ நல்லா பேசுறேன் தப்பு சொல்ல, ஏன்னா இது ஓகே, நீ ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜியை வந்து தப்புன்னு சொல்லி உடைக்கிற சண்டைக்கு நிற்கிற எல்லாம் ஓகே தான். இருந்தாலுமே அருண்கிட்ட பேசின கிளிப்ஸ் வரல, அதனால முத்துக்குமார்ட்ட வந்துட்டியானே இல்ல கேட்குறேன், முத்துக்குமார்ட்ட வந்துட்டியானே, இப்போ முத்துக்குமார்ட்ட பேசின கிளிப்பு மட்டும் வந்துருது எப்படி? இல்லை நான் கேட்குறேன் உங்ககிட்ட கேட்குறேன்ப்பா. அதே என்ன அருண் கிட்ட போன வாரம் பூரா அடிச்சு உடச்சு அவ்வளோ டாப்பிக்கை பேசி வச்சிருக்கான், அந்த டாபிக் எதுவும் நீட்டாக வெளியே வரல. இப்போ முத்துக்குமார்ட்ட உன்னோட ஸ்ட்ராட்டஜி தப்பு, இந்த மாதிரி நீ கேம் ஆடி இருக்க கூடாதுன்னு சொல்லி முத்துக்குமார்ட்ட சொன்னதான் சொன்னா அது ப்ரமோலே வந்திருக்காப்பா. இப்போ நல்லா வேலையை காட்டுறீங்கப்பா, நல்லா வேலையை காட்டுறீங்க. சரி ஓகே, இப்போ வந்து கேப்டன் வந்து விஜய் விஷால் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. விஜய் விஷாலுக்கு இருக்க மைனஸ் என்ன? ப்ளஸ் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான். மைனஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, வீட்டுக்குள்ளே டாஸ்க் டஃப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னா, நான் சொன்ன நான் நினச்ச வரத்துக்கு இந்த வாரம் வந்து ஒரு ஃபன்னான டாஸ்க்கு தான் இருக்கும், ஏன்னா அடுத்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ நிறைய பேர் வெளியே பேசிட்டு இருக்க பார்த்தா இன்னும் ஒரு வாரங்கள் தள்ளி போகும் போல. அந்த பிக் பாஸ் நூற்றி அஞ்சு நாட்கள் இருக்க போகிறதுல நூற்றி பதினோரு நாட்கள் அந்த மாதிரி போகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன கதை நமக்கு தெரியல. அப்படி போச்சுன்னா இன்னொரு ஒரு வாரங்கள் இருக்கும். அதனால மேபி இந்த வாரம் ஃபிசிக்கல் டாஸ்க் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு வாரம் அந்த பிக் பாஸ் வந்து தள்ளி போக போன்னு அர்த்தம். இந்த வாரம் ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சு அடுத்த வாரம் ஒரு ஃபன்னான டாஸ்க் வச்சு அதுக்கு அடுத்ததான் மேபி ஃபேமிலி ரவுண்டு வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. சரி ஓகே, இப்போ கேப்டன் ஆயிட்டாரு. இவருக்கான மைனஸ் இன்னொன்னு என்னன்னா, வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே சமாளிக்கிறதுங்கிறது இந்த வாரம் கஷ்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா போன வாரம் வந்து எல்லாரும் கொஞ்சம் நெகட்டிவ் வாங்கிட்டாங்க, நீங்க எல்லாம் மொக்கே ஆடுறீங்கன்னு சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் மேல இருந்து வறுத்து விட்டாரு.
வந்த சேதனை வறுத்து விட்டார். எல்லாருமே சேர்ந்து இந்த கேம் நீங்க சரியா ஆடல சரியா ஆடல, ரொம்ப போர் அடிக்க வைக்கிறீங்க, முக்கியமா வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி சும்மாவே சுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வறுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் பயங்கரமா ஆடுவாங்க. முக்கியமா சேதனை நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. எல்லாரையுமே கூட்டு பேசும்போது இண்டிவிஜுவல் ஆடுங்க, இண்டிவிஜுவல் ஆடுங்க, இன்னும் கொஞ்சம் பவர் ஆடுங்க, இன்னும் கொஞ்சம் பவர் ஆடுங்கன்னு சொல்லியாச்சு. நேற்று நைட்டு நீங்க கவனிச்சிருப்பீங்க, சௌந்தர்யெல்லாம் நான் இண்டிவிஜுவல் பிளேயரான்னு சொல்லி தனியாக ஆடுறதுக்கான ஒரு ஆட்டத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்படியே கட் பண்ணி பார்க்க பார்த்து அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா பவித்ரா ஃபயர் மோடுறா, ஏய் அட்டியை மட்டும் பாடுறான்னு சொல்லி பவித்ரா ஒரு மோட்ல இருக்காங்க. ஸோ மொத்தத்துல எல்லாருமே ஒரு கேம் எடுத்திருக்காங்க. ஜெஃப்ரி ஜெஃப்ரி அந்த கூட்டத்தோட்டே தள்ளி வந்துட்டான். கூட்டத்தோட்டே தள்ளி வந்து நான் ஒரு கேம் போட போறேன்னு சொல்லி ஜெஃப்ரி நிற்கான். மொத்தத்துல எல்லாருமே ஓரளவு கேம் ஆட ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அந்த கேம் வந்து பாதிக்க போறது யாருன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கேப்டன்சியை தான். கண்டிப்பா கேப்டன்சியை பாதிக்கும். பட் எனக்கு இவன் மேல உள்ள கேப்டன்சியில ஒரு நம்பிக்கை இல்லை ப்ரோ. இவனோட கேப்டன்சி எப்படி இருக்கும்னா சிம்பிளா சொல்ல போனா என் மச்சான் மாதிரி சொல்லிட்டா இவனோட கேப்டன்சி வந்து ரஞ்சித் டூ பாயிண்ட் ஒன் இருக்கும். ரஞ்சித் டூ பாயிண்ட் ஓ எப்படி இருக்குமோ அந்த கேப்டன்சியாக தான் இருக்கும். இவன் எனக்கு தெரிஞ்சு பெருசாக யார்ட்டையும் போய் பேச மாட்டான். நார்மலாக யாராச்சும் ஒரு கொரிஸ் கொண்டு வந்து அந்த கொரிஸை போய் அப்படி இல்லை அதை பண்ண இதை பண்ணுன்னு சொல்லி கத்துவானே தவிர மற்றபடி பெருசாக எதுவும் பண்ணிக்க மாட்டான், ஸ்டாண்ட் எடுக்க மாட்டான். இப்போ தீபக்லாம் பண்ணார். தீபக் மாதிரி ஒரு கேப்டன்சி இந்த வீட்டுக்குள்ள வராது. முத்துக்குமரன் மாதிரி ஒரு கேப்டன்சி இந்த வீட்டுக்குள்ள வராது. முத்துக்குமரனுக்கான கேப்டன்சி அவ்வளோ பெரிய மைனஸ்க்கு ஆனதுக்கான காரணம் அது அவன் தான். அவன் அந்த ஒரு மீட்டிங்கை போட்டு வீட்டுக்குள்ள உள்ளவங்கெல்லாம் எனக்கான ஒரு மைனஸை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த மைனஸ் ஏற்றுக்க முடியாது, நான் இப்படி தான் சொல்லி சொன்னான் தெரியுமா. அந்த ஒரு மீட்டிங் மட்டும் போனாமல் இருந்திருந்தா முத்துக்குமரனுக்கான கேப்டன்சி சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா பிக் பாஸே பாராட்டினார். ஸோ அதனால மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரும் சூப்பராக கேப்டன்சி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கவனிக்கும் போது வேற எல்லாருமே பெருசாலாம் பண்ணல, எல்லாம் நார்மல் தான். இப்போ ஜெஃப்ரிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சுத்தமாக கிடையாது. அவன் கேப்டன்சிலாம் பெருசாக மாசா இருந்தானா கிடையாது கிடையவே கிடையாது. முதல் ரெண்டு நாட்கள் கேப்டன் கேப்டன் பயங்கரமாக பண்ணா, அடுத்த மூணு நாட்கள் நான் தான் கேப்டன், நான் மட்டும் தான் பேசுறேன்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிட்டான். மொத்தத்தில் இந்த வாரத்துக்கான கேப்டன் ஒரு ஒரு வகையில் இன்னொன்று விஷாலுக்கு மைலேஜாகவும் இருக்கும், அவனுக்கான ஓட்டுகளுக்கு நல்ல ஒரு மைலேஜாகவும் இருக்கும். இந்த நாமினேஷன் ஃபீ வாங்கிட்டானா ஸோ வீட்டுக்குள்ள அவன் என்ன வேணா கேம் ஆடலாம், எப்படி வேணா கேம் ஆடலாம். அந்த கேம் ஆடிட்டு நான் கேப்டன் ஆடினேன், நான் கேப்டனாக பேசுனேன்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது மஞ்சரி மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்ன டவுட்னா, உண்மையாகவே இந்த சீசனை நூற்றி ஆறு நாள் கொண்டு போக போகிறாங்களா இல்லை நூற்றி அஞ்சு நாளில் முடிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி நூற்றி ஆறு நாள் கொண்டு போனால் இன்னும் ஒரு வாரம் இந்த பிக் பாஸ் ஷோவை பார்க்குறீங்க, தயாராக இருக்கீங்களான்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. விஜய் விஷாலுக்கான கேப்டன்சி, ரயான் அண்ட் முத்துக்குமரனுக்கான மோதல், ஜாக்லின் அண்ட் முத்துக்குமரனுக்கான ஒரு கூட்டணி, இதெல்லாம் வந்து இந்த வாரம் என்ன பண்ண போறேன் எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னன்னா முத்துக்குமரன் ஜாக்லின் இந்த கூட்டணி வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் மைனஸும் எனக்கு ஃபீல் ஆகுது. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த அடுத்த வீடியோல கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுத்துடலாம் அப்டேட்.